NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு போலீஸ் கொடுக்கும் சம்மனை பற்றி தான் பேசப்போகிறேன். அதாவது புதிய சட்டம் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா சட்டம் 2023இல் பிரிவு 179இன் படி தான் தற்பொழுது சம்மன் கொடுக்க வேண்டும். அதுபோல் சம்மனில் நாம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. அதாவது பொதுவாகவே சம்மனில் பெறுநர் முகவரியில் பார்க்கும் பொழுது முகவரியை தவறாக எழுதியிருப்பார்கள். எந்த வழக்கிற்காக நாம் அழைக்கப்படுகின்றோமோ அந்த வழக்கு எண்கள் தவறாக இருக்கலாம். அதே போல் நமது ஊர் பேரையோ தெரு பேரையோ தவறாக எழுதி தருவார்கள். இதுபோல குளறுபடியான சம்மன்களை நாம் பெற தேவையில்லை. அப்படி பெற்றாலும் ஒன்றும் ஆக போவதில்லை. அதுபோல் நமது அன்பர் ஒருவருக்கு நேற்றைய தினம், அதாவது 21/8/2024ஆம் தேதி, இன்று 22/8/4ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அவரை அழைப்பதற்காக காவல்துறை மூலமாக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த சம்மனை பார்த்த அந்த அன்பர், நிறைய குளறுபடி இருக்கிறது, நான் இருக்கும் ஊர் வேறு, அந்த சம்மனில் பதியப்பட்ட ஊர் வேறாக இருக்கிறது, வழக்கு எண்கள் தவறாக இருக்கிறது, ஆகையால் நான் இந்த சம்மனை வாங்க மறுக்கிறேன் என்று தைரியமாக கூறி அந்த சம்மனை வாங்க மறுத்திருக்கிறார். என்னடா இது, இவர் இப்படி பேசுகிறாரே என்று வந்த காவல்துறையினர் வீட்டு வெளியிலே நின்று அடுத்த கட்ட நடவடிக்கையை, அதாவது அடுத்த கட்ட நடைமுறையை, சம்மன் ஒருவர் வாங்காத போது அடுத்த கட்டம் அவருடைய வீட்டின் கதவில் ஒட்டு சார்பு செய்வது நடைமுறையில் உள்ளது. அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஒட்டியிருக்காங்க. அதற்கப்புறம் அந்த அன்பர் வாங்காத போது அந்த ஊரினுடைய கிராம நிர்வாக அலுவலர், அந்த ஊரினுடைய பஞ்சாயத்து தலைவரின் கணவர் ஆகிய இரண்டு நபர்களை காவல்துறையினர் சாட்சியாக வைத்துக்கொண்டு அவருடைய வீட்டில் ஒட்டு சார்பு சம்மன், அதாவது BNSS சட்டம் 2023 பிரிவு 179இன் படி ஒட்டு சார்பு செய்துள்ளார்கள். ஆகையால் இந்த காணொலியில் நாம் சொல்ல வருவது என்னவென்றால், ஏற்கனவே CRPC 160இல் வந்து நம்ம வந்து சம்மன் பெற்றிருக்கிறோம். இந்த காணொலியில் BNSS act 2023 under section 179இல் வந்து போலீஸ் வந்து சம்மன் கொடுக்குறாங்க. சம்மனை நம்ம வாங்க மறுத்தா அடுத்த கட்ட நடைமுறை என்ன என்பதை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இப்போது அந்த ஒட்டு சார்பு செய்த காணொலியை இங்கு பதிவிடுகிறோம், பாருங்கள் நேயர்களே.
அதாவது ஒரு அழைப்பாணையை வந்து இந்நேரத்துக்கு தர வேண்டிய அவசியம் இல்லை.
அதாவது ஐயா, உங்களுக்கு வந்து இல்லை இல்லை, நீங்கள் பேசுங்க, வீடியோ கூட ரெக்கார்டு கூட எடுத்துக்கங்க.
ஐயா நான் இல்லை உங்ககிட்ட பேசல, நான் வந்து
உங்களுக்கு முன்கூட்டியே வந்து சொல்லியாச்சு தகவல். உங்கள் அட்ரஸ் தெரியாமல் தான் வந்து கண்டுபிடிச்சி வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
சார் நான் என்ன கேட்குறேன்னா, அழைப்பாணையை போலீஸ் சர்வ் பண்ண வேண்டியதில்லை சார். அழைப்பாணை இது சம்மா, இது வாரண்டி இல்லை இது.
இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் கூட இன்ஸ்பெக்டர் ஐயா வந்திருந்தாங்க, எஸ்ஐ சார் வந்திருந்தாங்க. உங்ககிட்ட இதுக்குண்டான விளக்கத்தை சொன்னாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் ஒட்டி வேணால் சார்வ் பண்ணுங்க, நான் வாங்க மறுத்துட்டேன்ற தகவலை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அவள் தான். நான் அது சார், நான் சட்டப்படி தானே செய்கிறேன்.
சரிங்களா சார்? அதனால தான் நம்ம மீனவர் சார் வந்திருக்காங்க, ஒட்டி சார்வ் பண்ண போகிறோம்.
ஓகே சார், ஓகே. நான் ஒன்றும் சொல்லலை, எனக்கு எவிடன்ஸுக்காக எடுக்கிறேன் நான்.
சரிங்களா? ஆ சரிங்க சார், நீங்கள் எடுத்துங்க. இப்போ நீங்கள் வாங்குறதுனா கூட வாங்கிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை சார், அதை நான் வாங்கக்கூடாது. அட்ரஸ் தப்பு சார், வாங்கக்கூடாது சார்.
சரிங்க சார், சரிங்க சார், ஓகே.
எடுத்துங்க சார்.
ஆ சரிங்க சார்.
அட்ரஸ் தப்பு, நான் அதை வாங்கக்கூடாது. தப்பான அட்ரஸ் எல்லாம் சார், கூட்டேரிப்பட்டில் திருவள்ளுவர் வீதின்னு ஒன்று இல்லை, எப்படி நான் வாங்க முடியும் சார்?
செந்தில்குமார்ன்றது சன்னாப் வாசுதேவன்றது நீங்கள் தானே?
நான் அப்படி கிடையாதுங்க சார். அந்த சார் நான் சொல்கிறது கேளுங்க, அந்த முகவரி இங்கே இல்லை, இல்லாத முகவரி நான் எடுக்க முடியாது.
அதுவுமே கிடையாதுங்களா சார்? வாங்க வாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கப்பா, சாரோட சேர்த்து எடுத்துக்கோ.
ஆ எடுத்துங்க சார்.
ஐயா வாங்க. நீங்கள் வந்து இந்த ஊர் முக்கிய பிரதிநிதின்றதால உங்களை கூட கூப்பிட்டுருக்கோம். ஒரு நபர் இந்த நைட்டில் வந்து ஐயரால் வர முடியலன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கப்பா, ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கோ.
என்ன நேயர்களே, இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. BNSS act 2023 under section 179 police வந்து சம்மன் கொடுத்தாங்கன்னா அது முழுமையாக தவறு குளறுபடிகள் எதுவும் இல்லாமல் இருந்தால் அதை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஆஜராகலாம். அப்படி பெறவும் மறுக்கலாம் என்பதற்கு இந்த காணொலி வந்து ஒரு சான்றாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.